இன்னும் ரொம்ப முக்கியமா சொல்ல போனா, அடியவர்களாகட்டும் அல்லது பெரியவர்களாகட்டும் உங்கள் கண்ணெதிரே தோன்றுகிறார்கள் என்றால் அவர்களை சிவனாகவே நீங்கள் பாவித்து அவர்களுக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியம். தெருவில் வந்துட்டு ஒரு பெரியவர் கஷ்டப்படுறார் அல்லது சிவனடியார் அங்கே வந்துட்டு பசியில ஏங்குறார் அல்லது ஏதோ ஒரு விஷயம் உங்க கண்ணுல வந்துட்டு படுது அப்படிங்கும் போது நீங்களா முன் சென்று சிவனுக்கு உதவுவது போல அந்த வயதானவர்களுக்கும் அந்த சிவனடியார்களுக்கும் உங்களுடைய சேவையை நீங்கள் செய்ய வேண்டும். அது உங்களோட கடமை அப்படிங்கிறத விட நீங்க இறைவன் மீது வைத்திருக்கின்ற பாசத்தை காட்ட உங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ரோட்ல இருக்கவங்க தானே, அவங்க கஷ்டப்பட்டா என்ன அப்படிங்கிற அந்த மனதானது சிவபக்தர்களுக்கு கட்டாயம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்னன்னா, இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் இறைவனால் காக்கப்பட்டு வருகின்றது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்ப ஓர் உயிர்ல இருந்துட்டு ஆறறிவு படைத்த மனிதன் வரையிலும் யாராக இருந்தாலும் பசியால் வாடுபவர்களை கண்டால் சிவனின் பக்தராக இருப்பவன் கட்டாயம் ஒருபடி இறங்கி போய் அவர்களின் பசியை ஆற்ற வேண்டும். அது நமது முதல் கடமை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா பசியால வாடும் போது இருக்கிற கொடுமை இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்காது. அந்த பசியால வாடுபவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற ஒரு வேளை உணவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களை இறைவனை அவங்களுக்கு காட்டும், அவங்க முகத்துல இறைவனை உங்களுக்கு காட்டும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா உயிருக்குள்ளும் சிவன் உறைந்திருக்கின்றார் அப்படிங்கிறத தான் நம்ம குறிப்பிட்டு சொல்ல இருக்கோம்.